நான் ஃபேமிலி வந்து தொழில் வேறு, குடும்பம் வேறு அப்படின்னு பிரித்து தான் வச்சுருக்கேன். இந்த நடிகைகளை ஆபாசமாக இப்போ ஃபோட்டோ கொடுக்காதீங்க, படம் ஆபாசமாக நடிக்காதீங்கன்னு அந்த ரெண்டு பொம்பளைகளை கேட்க முடிஞ்சுதா? நான் யாரையாவது அலிகேஷன் சொல்லியிருக்கேனா, அவதூறு பேசியிருக்கேனா? நிரூபிங்க. நீ எத்தனையோ பார்த்தேன்னு சொல்கிறீல்ல, யாரையாவது அவதூறு பேசியிருக்கேனா? அது கூட சாட்சி சொல்லுவேன். நீ என்ன யோக்கியம் இல்லைன்னு சொல்லும்போது நாலு விரல் நீ அயோக்கியச்சின்னு சொல்லுது. அதனால் நான் நீ பணம் கொடுத்து நான் வந்து என் தொழில் பத்திரிகைக்காரன், அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நேயர்களுக்கு தெரியும். நூறு பதிவுகள் போட்டிருந்தேன்னா அதில் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு பதிவுகள் மட்டும்தான் ஒரு பெண்ணு போச்சுன்னா கும்பிட்ற மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கீங்களாமான்ட்டு கூப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. இது நான் சொல்லலை, எல்லாருமே சொல்கிற வசனங்கள் தான். நான் வந்து அவதூறாகவோ ஆபாசமாகவோ நான் இன்னும் மோசமெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு தெரியும், அந்த குயிலியை பற்றியும் தெரியும், ஷைலாவை பற்றியும் தெரியும். நான் வந்து தரக்குறைவாக பேச மாட்டேன் அவங்கள மாதிரி. என்ன, அதனால் நான் இதே குயிலியோட நானும் டிவி சீரியல்லாம் நடிச்சிருக்கேன். நான் இன்னும் மோசமெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு தெரியும், அந்த குயிலியை பற்றியும் தெரியும், ஷைலாவை பற்றியும் தெரியும். நான் வந்து தரக்குறைவாக பேச மாட்டேன் அவங்கள மாதிரி. என்ன, அதனால் நான் இதே குயிலியோட நானும் டிவி சீரியல்லாம் நடிச்சிருக்கேன். ஆனால் அவங்க அந்த ப்ரெஷர்னால இவ்வளோத்துக்கும் காரணம் நான் எம்ஜிஆர் ரசிகன்னு சொன்னது கலைஞர் டிவிக்கு பிடிக்கல. அதுக்காக ஒட்டு மொத்தமாக என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சி நான் சொன்னாங்க. ஆனால் என்ன அவமானப்படுத்த முடியாது. காட்டலைன்னா
அதை நானே கேட்கணும்னு நினைச்சேன். பயில்வானு பேர் வச்சிருக்கீங்க, அதான் ஆம்பளைங்களோட மோதி சண்டை போடலாம். ஏன் எப்ப பார்த்தாலும் லேடிஸே டார்கெட் உங்களையும் பண்றாங்க, நீங்களும் அவங்களையும்?
நான் இழுத்து மூச்சு விட்டேன்னா நீ இரவாள தம்பி விழுந்துருவ.
என்ன பத்தி கேட்கல சார் நானு.
இல்லை இல்லை, நான் தான் சொல்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
நீ இப்போ நீ குண்டக்க மண்டை கேள்வி கேட்குற, நான் இழுத்து மூச்சு விட்டேன்னா நீ எங்கே போய் விழுவ?
ஆ நான் இங்கேயே தான் இருப்பேன். அந்த அளவுக்குலாம் வீக்கான பாடி கிடையாது சார்.
இல்லை இல்லை, நான் ஏற்கனவே உன் பேட்டியை சொல்லியிருக்கேன், அது திருப்பி சொல்லுவோம் அந்த வசனத்தை.
நீங்க திருப்பி சொல்ல வேண்டாம் அதை பத்தி. ஏன் சொல்ல வேண்டாம் நான் சொல்றேன், ஏன்னா என்னை பத்தி நான் இங்க பேச வரல.
அதனால் அது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது பெண்கள்கிட்ட நான் கை நீட்டினேன்னா சமூகம் என் மேலே தப்பு தான் சொல்லும். என் மேலே நியாயம் இருந்தாலும், ஏயா நீ போய் பொம்பளை அடிக்கலாமையா, உன் பேரே பயில்வான், நீ போய் பொம்பளை தொல்லாமா தான் சொல்லுவாங்க. உண்மையா இல்லையா? என் கூட ஜட்ஜி வர்றாரு, சொல்கிறாங்க. அவங்க கூட நான் வரும்போது தரக்குறை நடந்துக்கிட்டேன்னா மறுநாள் அவங்க கூட பேசுவாங்களா? அப்போ அந்த நேரத்தில் அது ராதிகாவாக இருந்தாலும் சரி, என்ன ரேகா நாயர் அம்மனுக்குடி அடித்தவளாக இருந்தாலும் சரி, நான் வந்து எதுவுமே என்ன பல சேனலில் அடித்தாங்க அடித்தாங்கன்னு சொன்னாங்க. சத்தியமாக அடிக்கலை. அதை வந்து குமுதம் சேனல்லே நான் அவரை அடிக்கலாம் இல்லை, அவரை பிடிச்சி இழுத்தேன் அவ்வளோதான் அப்படின்னு தான் சொல்லிச்சு. அதேமாரி ராதிகாவும் என்னை வந்து ஒன்றும் செய்யலை, பேசிச்சு. நான் அது பதில் பேசினேன். அதுக்கப்புறம் மாலை முரசு டிவி ஓனர் வந்து இனிமேல் நீங்கள் அதை ராதிகாவை பற்றி பேசாதீங்க, அதுவும் உங்களை பேசாதுன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வாய் மூடிட்டேன். அதான் உண்மை. புரியுதா உங்களுக்கு? நான் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்துட்டேன். அது கேட்ட கேள்விக்கு நான் பதிலை சொன்னேன்னா அது குடும்பத்தில் பெரிய குழப்பம் உண்டாக நான் விரும்பலை. அப்படிலாம் தரக்குறைவாக நான் பேசுகிற ஆள் இல்லை. ஆனால் நேரில் சொல்லிட்டேன், ஏன் இந்த இந்த கேள்விக்கு இதான் பதில் அப்படின்னு சொன்னேன், பேசாமல் போயிடுச்சு.
ஓகே சார், வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க சைடுலேருந்து உங்க ஃபேமிலியா இருக்கட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கால் பண்ணி என்ன உங்களுக்கு அட்வைஸா இல்லை ஏதாவது பேசுனாங்களா சார்?
இல்லை, என் நண்பர்கள் எல்லாருமே என்கிட்ட போனாங்க, சார் உங்களை அவங்க நல்லா மாட்டிட்டா, நல்லா அதாவது நல்லா வலை போட்டு இது பண்ணிட்டாங்க, உங்களை பேச விடலை, அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஏன் போகிறீங்க, ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது உண்மைதான். ஏன்னா நம்ம குடும்பத்தை ஏங்க என்கிட்ட கூட நிறைய சேனலில் வந்து ஃபேமிலி இன்டர்வியூ கொடுங்கன்னு அதுக்கு முன்னாலே ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. நான் ஃபேமிலி வந்து தொழில் வேறு, குடும்பம் வேறு அப்படின்னு பிரித்து தான் வச்சுருக்கேன் எப்போவுமே. என்னுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகளை அவங்க பார்க்க மாட்டாங்க, அதை பற்றி கருத்தும் தெரிவிக்க மாட்டாங்க. ஏங்க நான் வந்து என் தொழில் பத்திரிகைக்காரன், அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நேயர்களுக்கு தெரியும். நூறு பதிவுகள் போட்டிருந்தேன்னா அதில் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு பதிவுகள் மட்டும்தான் இந்த மாதிரியான குண்டக்க மண்டக்க யாருக்கு மாறு வில்லங்கமான விஷயங்கள் இருக்கும். மற்றது எல்லாமே செய்திகள் தான். இன்னும் சொல்லப்போனால் நான் எந்த மாதிரி செய்திகளை சொல்கிறேன்னா, தினத்தந்தி, தினகரன், வாழமலர் இதெல்லாம் வர்றது, அப்புறம் வெப்சைட்டில் வர்றது, இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர நான் யாரையாவது அலிகேஷன் சொல்லியிருக்கேனா, அவதூறு பேசியிருக்கேனா? நிரூபிங்க. நீ எத்தனையோ பார்த்தேன்னு சொல்கிறீல்ல, யாரையாவது அவதூறு பேசியிருக்கேனா? அது கூட சாட்சி சொல்லுவேன். இந்த செய்தியை அந்த நடிகையே சொல்லியிருக்கு, அந்த நடிகையே இந்த படத்தை போட்டிருக்காங்க. சரி, இவ்வளோ தூரம் அந்த ரெண்டு பேரும் பேசுனாங்கல்ல, இந்த நடிகைகளை ஆபாசமாக இப்போ ஃபோட்டோ கொடுக்காதீங்க, ப ஆபாசமாக நடிக்காதீங்கன்னு அந்த ரெண்டு பொம்பளைகளை கேட்க முடிஞ்சுதா?
ம்.
ஏன் இவங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியதுதானே? குயிலையும் குயிலையும் என் நிலா அது வானத்து மேலே எப்படி ட்ரெஸ்ஸை போட்டு ஆடிச்சு? அதெல்லாம் தப்பு இல்லை. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாரு, ஓன் ட்ரெஸ்ஸை பாரு, நான் எவ்வளோ டீசெண்டாக இருக்கேன், நீ எவ்வளோ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க.
உங்களுக்கு வயசாயிருச்சு, அதனால நீங்க அப்படி போட்டிருக்கீங்க. நான் எதுக்குங்க அப்படி போடணும்?
அப்படி அதான் சொல்கிறேன். அதாவது நாமளே தப்பு பண்ணிக்கிட்டு காட்ட வேண்டியதை காட்டிக்கிட்டு அப்புறம் டெம்ட நான் பார்க்கவே இல்லையே, இங்கெல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
நீங்க ஏன் பாக்குறீங்க? நீங்க தப்பான கண்ணோட்டத்துல பாக்காதீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும் நான் அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கேனே.
இது இதெல்லாம் குண்ட, இதெல்லாம் ஏற்கு மாறான பேச்சு, அதெல்லாம் தவிர்த்துரு. நான் என்ன சொல்கிறேன், பெண்கள் நாம் வந்து ஒரு பெண்ணு போச்சுன்னா கும்பிட்ற மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கீங்களாமான்ட்டு கூப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. இது நான் சொல்லலை, எல்லாருமே சொல்கிற வசனங்கள் தான். நான் வந்து அவதூறாகவோ ஆபாசமாகவோ மற்றவங்களை இழிவுபடுத்தியோ பேசினதே இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் குயிலி பண்ணது மற்ற வறுமைக்கோட்டு கீழே உள்ள ஏழை அப்பாவி மக்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் விட்டு விட்டு வச்சது, அது தப்பு இல்லை.
சரி, அது குடும்ப பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு ஷோவா தான் இருந்தது. உங்களை எதுக்காக அதில் கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ஏங்க அவங்க குடும்ப பிரச்சனையை தீர்க்கிறாங்கன்னா நான் சினிமா பிரச்சனை தீர்க்கிறேன். இதெல்லாம் சாக்கடையாக இருக்குது, இப்படிலாம் பண்ணாதீங்க, ரிமூவ் பண்ணுங்க, நான் கப்படிக்குது. சினிமாக்காரனாலே வீடு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான், ஏன்? இந்த மாதிரி நடக்கிறனால தான். அதைத்தான் நான் சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறது. அவங்க எப்படி இப்போ குடும்ப பிரச்சனை தீர்க்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களோ அதே மாதிரி சினிமாவில் உள்ள சாக்கடையை அகற்றுறது தான் என்னுடைய தொழில். அதை யார் மிரட்டினாலும் நான் விட மாட்டேன், தொடர்ந்து செய்வேன்.
அதை நான் சொல்ல சார். இப்போ அந்த ஷோல வந்து குடும்ப பிரச்சனை தான் நீக்கிட்டு இருந்தாங்க. உங்களை ஏன் கூப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறேன்.
ஆ, அது அவங்ககிட்ட கேட்கணும், நான் என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்?
உங்களை ஏன் அங்கே கூப்பிட்டாங்கன்னு ஏதாவது இல்லை. அது குடும்ப
அதை ஏன் கூப்பிட்டாங்கிற அவங்ககிட்ட கேட்கணும்.
அப்போ நீங்க ஏன் போனீங்கன்னு நான் உங்கள்ட்ட தான் கேட்க முடியும்.
ஷகிலா என்ன சொல்லிச்சு? நான் வயிற்று பிழைப்புக்காக நியூடாக நடித்தேன்னு சொல்லிச்சு. நான் வயிற்று பிழைப்புக்காக செய்திகளை சொல்கிறேன்னு. இதில் என்ன தப்பு?
அதுல அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, சினிமாவை வந்து குப்பையை க்ளீன் பண்ண நீ யாரு அப்படின்னு கேட்டாங்க.
ஏன் நானும் சினிமாக்காரம்மா, என் வீட்டில் குப்பை கிடக்குது நான் க்ளீன் பண்ணாமல் எவன் வந்து க்ளீன் பண்ணுவான்? அவள் தான் குப்பை, அவளை க்ளீன் பண்ணு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, நானாவது ஒரு குடும்பஸ்தன், எனக்கு குடும்பம் இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, பேரம்பேத்தி இருக்காங்க.
யாரை சொல்றாங்க?
என்ன இருக்காங்க ரெண்டு பேருக்கும் சொல்லுங்கள். நான் இன்னும் மோசமெல்லாம் பேச மாட்டேன், எனக்கு தெரியும். அந்த குயிலியை பற்றியும் தெரியும், ஷைலாவை பற்றியும் தெரியும். நான் வந்து தரக்குறைவாக பேச மாட்டேன் அவங்கள மாதிரி. என்ன, அதனால் நான் இதே குயிலியோடு நானும் டிவி சீரியல்லாம் நடிச்சிருக்கேன். ஆனால் அவங்க அந்த ப்ரெஷர்னால அவங்க சில கேள்விகளை கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன். இவ்வளோத்துக்கும் காரணம் நான் எம்ஜிஆர் ரசிகன்னு சொன்னது கலைஞர் டிவிக்கு பிடிக்கல. அதுக்காக ஒட்டு மொத்தமாக என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சி நான் சொன்னாங்க. ஆனால் என்ன அவமானப்படுத்த முடியாது. ஏன்னா என்ன வாழ வச்சு விட்டுருக்குது நீங்கள் தான்.
சரி சார், இது மூலியமா நீங்க வேற யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அடுத்து உங்களை யாராவது ஷோக்கு கூப்பிட்டாலும் சரி, என்ன மாதிரி ஷோக்கு கூப்பிடணும்னு நினைக்கிறீங்க? இல்ல எதை பத்தி பேசணும் பேசக்கூடாது ஏதாவது உங்க பக்கம் இருந்து?
ஏங்க நேற்று பட்டிமன்றத்துக்கு என்னை கூப்பிடுறாங்க, போகிறேன். அதே மாதிரி நே நேற்று வந்து அந்த காமெடி ஷோ நாளைக்கு ஆதித்யா சேனலில் பகலில் ஒரு மணிக்கு வருது. அடுத்த வாரமும் நானே தான் வர்றேன் சீஃப் கெஸ்ட்டாக, அதில் ஒரு நடுவராக வர்றேன். அப்போ அங்கே போன பிறகு தான் நமக்கு என்ன நிகழ்ச்சிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஓவராலாக சொல்கிறாங்க, ஒரு பேமெண்ட் சொல்கிறாங்க. சரி ரைட்டு, டிவி இருக்குமே நல்லதான் இருக்கும். சரி நம்ம போகலைன்னா, நம்ம கூப்பிட்டு போகலைங்கிற ஏமாற்றத்துலேயும் அதை அது.
இல்லை. உன்னை எந்த டிவியாவது கூப்பிட்ருக்காங்களா?
நான் அதை வந்து வரும்போது அவங்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. முன்னாடியே நான் சொல்ல முடியாதுல்ல. நீங்க வந்துட்டீங்க, நீங்க தைரியமா சொல்றீங்க. நான் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்படி இப்ப சொல்ல முடியும்?
என்ன பண்ணிகிட்டு இருக்க?
நான் என்னவாவது பண்றேங்க. சரி, ஓகே சார். நீங்க வந்து ஷகிலா மேமுக்கு இந்த இது மூலியமா எப்படி உங்க இன்டர்வியூ பார்ப்பாங்க, இது மூலியமா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஒரு அட்வைஸா இருக்கலாம், இல்ல மிரட்டலா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம்.
மிரட்டல்ல, நீ யோக்கியமானவள் அல்ல, நீ என்ன யோக்கியம் இல்லைன்னு சொல்லும்போது நாலு விரல் நீ அயோக்கியச்சின்னு சொல்லுது.
ம்.
அதனால் நான் நீ பணம் கொடுத்து ஓன் சேனலுக்கே பேச வந்திருக்கேன். இனிமேலும் ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றணுன்னா நான் தேவைப்படுவேன். அதனால் நாக்கில் நரம்பு இல்லைங்கிறக்காக இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, புரியுதா? நீயும் யூடியூப் சேனல் நடத்துகிற, உன் யூடியூப் சேனலில் அந்த தமிழ்லாம் பாரு. அதை விட மோசமாக நான் பேசிட்டேன், அதில் இருபது பெர்சன்ட் கூட நான் பேசலை. அதனால் நீ திருநங்கைகளோட நல்வாழ்வில் அக்கறை கொண்டிருக்கேன்னு நீ சொல்கிற, ஆனால் நான் திருநங்கைகளை பேட்டி எடுத்து போட்டேன்னா எப்படி இருக்குன்ட்டு உனக்கு தெரியாது இல்லை. அதனால் வேண்டாம். அதாவது இதில் என்னென்னா, ஒரு நரகளை மீச்சிட்டோம், இந்த கழுவிட்டு போயிட்டே இருக்குமே தவிர அதை பற்றியே யோசிக்கிறது வந்து மனித இயல்பு இல்லை. அதான் உண்மை.
இதை வந்து யாருக்கு சொல்றாருன்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும். இதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ பார்த்து மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்னு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
இந்த மாதிரி பொம்பளைகளை வச்சுக்கிட்டு நாடு உருப்படும் ஐயா? இதைத்தான் நான் தப்புங்கிறேன், இதைத்தான் நான் தப்புங்கிறேன்.
சரி, ஒரு என்டர்டைன்மெண்ட் சார்.
அதாவது எவனாவது சண்டை போடணும், அதில் நாம் கவர்ச்சியை காட்டிக்கிட்டு ஏதாவது இது பண்ணணும். ஏமா இல்லை இல்லை, உன்னுடைய நான் இப்போ சொல்கிறேன், இந்த பொண்ணோட வீடியோக்களை பார்த்தவங்க அந்த பொண்ணோட தரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை.
எவனா சண்டை போட நான் எப்படி கவர்ச்சி காட்ட முடியாது? என் தரத்தை பத்தி சொல்றதுக்கு நீங்க யாருமே வந்து நான் மீடியால பாக்குறவங்க சொல்றேன், என்னை பத்தி சொல்றதுக்கு நீங்க யாருமே தகுதியான ஆள் கிடையாதுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்லை இல்லை, அது காற்று கருப்பு கலை, மற்றபடி அந்த பையன் பண்ணது எல்லாம் அந்த வீடியோவில் இருக்குது தானே செய்யுது, ரெக்கார்டில் இருக்குது.
ம். ஆமா, உங்க வயிற்று பொழப்புக்கு நீங்க என்ன பண்றீங்களோ அதை அவங்க பண்றாங்கங்க. எல்லாமே மீடியா தான். நீங்க அவங்களெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது, என்னெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அது வந்து அந்த அளவுக்கு தரம் குறைஞ்சது. நான் வந்து பேசுகிறது அப்படி அல்ல, செய்திகளை பேசுகிறேன். நான் தான் சொல்கிறேன், நீங்கள் காட்டி வாழ்கிறீங்க, நான் அப்படி
நீங்க செய்தியாளர், நாங்க வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றவங்க. நாங்க எங்களால என்ன முடியுமோ அதுதான்.
இல்லை இல்லை, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அதை இது இவ்வளவு கீழ்த்தரமாக அருவருப்பாக பண்ணணுமாங்கிறது என்னுடைய கேள்வி.
அருவருப்பா பண்ண சொல்லி நாங்க பண்ணல, உங்களை மாதிரி யூடியூபர் தான் கேக்குறாங்க. அப்ப நாங்க அதை தான் பண்ணோம்.
என்னோட யூடியூபரா நான்?
உங்களை மாதிரி யூடியூபர் நீங்க தான் சொன்னீங்க இப்ப யூடியூபர்
ஏம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கம்மா, நான் யூடியூப் நடத்தலை.
சொந்தமா வச்சிருக்கீங்க. அப்ப நாங்க ஆ இல்லையா?
இல்லை இல்லை, நான் சொந்தமாக நடத்தலை.
ஆ
எல்லாமே வெளிச்சேனலாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன் தவிர நான் செய்திகளை சொல்லுபவன், அவ்வளோதான். எனக்குன்னு சொந்தமாக எத்தனையோ பேர் என்னை கூப்பிட்டாங்க, சார் நான் உங்களுக்கு இல்லை நான் பண்ணித்தரேன் சார், நான் பண்ணித்தரேன்னு. ஆனால் அதை நான் விரும்பலை. ஏன்னா நானும் வாழணும், மற்றவங்களையும் வாழ வைக்கணும். அதான் நம்ம இது. அதனால் அதுக்கப்புறம் உன்னுடைய இன்டர்வியூவுக்கு கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். அது அந்த சேனல்காரருக்கே தெரியும்.
என்னோட
இனி ஆமாம், இனிமேல் வந்து உன் சேனலுக்கே கூப்பிடாதே கூப்பிடாதேன்னு சொல்லிட்டேன்.
அதை ரிப்பீட்டா வந்து
அதுவும் அவருக்கு தெரியும், அவருக்கு கொஞ்சம் கோபம் தான். ஐயோ நான் வந்து செய்தி, ஆனால் என் மேலே ஒரு தப்பு இருக்குது, இது எந்த மாதிரியான ப்ரோக்ராமு, இது ஃபேக்கா இல்லைன்னா அப்சீனா அப்படிங்கிறத நான் கேட்காம சில இதுக்கு போயிட்டேன். அதுக்கு நான் நேயர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நேயர்கள் பலர் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் சார் அந்த பொண்ணுக்கிட்டலாம் போய் நீங்கள் இப்போ பேட்டி எடுத்துக்கிட்டு உங்கள் கேவல. அதே மாதிரி தான் ஷகிலாட்ட பேட்டி எடுத்ததும் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க.
ஏங்க உங்க பக்கம் உங்களோட ஃபேன்ஸ் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, என்ன பாக்குறவங்க என் பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு காரணம்லாம் நீங்க தூக்கிட்டு வந்து சொல்ல முடியாது. இப்போ என் சேனல்ல இருந்து கூப்பிட்டாங்கன்றீங்க, நான் அந்த சேனலுக்கு போய் மூணு மாசம் ஆகுது, அந்த கேப்ல உங்களை எப்போ வேணா கூப்பிட்டுருக்கலாம். உடனே என் கூட தான் இன்டர்வியூ நீங்களா நினைச்சு ஆசைப்பட்டா அது எப்படிங்க?
நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன்.
நானும் என் பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லணும்ல ப்ரோ. இப்போ பாக்குறாங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம்மா, இருந்ததுன்னா சொல்லுமா, இருந்ததுன்னா சொல்லு.
நான் அந்த சேனலுக்கே போறதில்ல, நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நான் இவரோட லாஸ்ட் பண்ண அவ்வளோதான், அதோட கட்டு. அதுக்கடுத்து இவரை கூப்பிட்டுருந்தாங்கன்னா வேற யாராவது காத்து கருப்பு வந்திருப்பா, அங்கே ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதுதான் நடந்திருக்கும். உடனே இந்த பொண்ணோட சரி, எதுக்காக நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டோம் அப்படின்னா, எனக்கே வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது டவுட்டாக இருந்துச்சு, ஏன் இவர் எதுவுமே பேசாமல் இருக்காரு, நம்ம அன்னைக்கு கேட்கும்போது நம்மளே வெளுத்து வாங்கினாரே அப்படின்னு இருந்துச்சு.
இல்லை இல்லை, நான் அதுக்கப்புறம் போகவே இல்லை.
அந்த டவுட் எனக்கு மட்டும் இல்லை மக்களுக்கும் இருந்துச்சு. அதை கிளியர் பண்ணணுன்றதுக்காக தான் உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் கூப்பிட்டோம் சார். வேற ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டி இருந்ததுன்னா நீங்கள் சொல்லிடுங்க.
வாழ்க வளமுடன்.
Thank you.